கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஒரு மனிதன் அவனையே அவனே காப்பாற்றிக்கணும், தன்னை தானே ஒருத்தன் காப்பாற்றிக்கணும் அப்படின்னாக்கா சினம் காக்கணுன்றாங்க. அந்த சினம் அப்படின்றது வந்து குன்றேறி நின்றான் அப்படின்லாம் வெகுளின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. வெகுளி, சினம், கோபம் இது மாதிரிலாம் பல பலதாக இருக்கும். ஒரு மனிதன் தன்னை தானே காப்பாற்றணும்னா கோவப்படுறத முதல்ல நிறுத்தணும். ஆர்கியூமெண்ட்லலாம் கோவப்பட்டு தான் நிறைய பிரச்சனை ஆகிடுது. நம்ம ரத்தம் சூட்டாயிடும் சூடாகிடும். கிட்னி மேலே இருக்கிற ஆன்டினல் கிளாண்ட் வேறு மாதிரி வேலை செஞ்சு ரத்தத்துக்கு தேவையான ரத்தத்தில் தேவையான புரத பொருள்களை பாய்சனை அனுப்பினோடனே இதயம் துடிக்க ஆரம்பித்து கையெல்லாம் செவந்து முகமெல்லாம் செவந்து கண்ணெல்லாம் ஆகி இதயம் படபடக்க ஆரம்பித்து அதிகபட்சமாக ஹார்ட் அட்டாக் வந்து செத்துட கூட முடியும் உங்கள் கோவத்தில். அப்போ கோவப்படக்கூடாதுன்னா கோவம் அழகானது, லேசாக பண்ணும்போது அது ஒன்றும் தப்பு கிடையாது, நல்லதும் கூட. ஆனால் அதை எப்படி காப்பாற்றணும்னா நான் என்னையோ அல்லது எதிராளியோ பாதிக்காத அளவுக்கு பேசின்னு வரணும். இல்லை எதிராளி பேசுகிறாருனாக்கா அவர் இந்த இடத்துல அறியாமையோடு இருக்கிறாரு, இப்படி இப்படி அவருக்கு புரியுதுன்னு அதை புரிஞ்சணும். நம்ம என்ன பண்ணோம்னா வாழணும். வள்ளுவர் பெருந்தகை வந்து ஒரு க ரொம்ப கவனமான ஆள், விசேஷமான ஆள். ட்விஸ்டெல்லாம் வச்சுருப்பார். நீங்கள் பண்ண நேராக போய் என்ன பண்ணக்கூடாதுன்னா மற்றவங்க விளக்கம் கொடுத்ததெல்லாம் போய் படிக்கக்கூடாது. நேராகவே என்ன பண்ணுங்க, அந்த திருக்குறளே மந்திரம் மாதிரி ஒரு நாலஞ்சு வாட்டி சொல்லுங்கள். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் அப்படிலாம் போட்டு தனித்தனியாக பேசணும். திரும்ப திரும்ப சொல்லினே இருந்தீங்கன்னா உங்களுக்கே புரிய வரும். அதான் சரியான அர்த்தம். நான் என்ன சொன்னாலுமே கூட அது போதுமானது உங்களுக்கு கிடையாது. நான் பேசினா கூட அது வந்து சரியாக பேசிட்டேனான்னு சொல்ல முடியாது. இப்போ கோவப்படாதீங்கன்னுலாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. கோவப்படணும், ஆனால் காகித கருவிகளையோ இது ஆயுதங்களையோ இல்லை கடுமையான வார்த்தைகளையோ பயன்படுத்தக்கூடாது. நம்ம சாதாரண வார்த்தையை பயன்படுத்தினா கூட எதிராளி வந்து அது கடுமையான வார்த்தையாக நினைக்கலாம். ஒரு சிலர் வந்து வாடாப்படான்றது கோபமான வார்த்தையாக இருக்கும். மாதிரி வார்த்தைகளுக்குள்ள அவங்க வலியோடவும் இருப்பாங்க. நமக்கு தெரியணும், நாம் அதை ரொம்ப கூலாக தான் ஹேண்டில் பண்ணுகிறோம். ஒரு குழந்தைய நம்ம திட்டுறோம், அடிக்கிறோம், வைக்கிறோம்னா ஸ்கூல் போகல, போ சரியாக பண்ணல, ஒத்துக்க ஒத்துக்க மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது அப்படின்னா நம்ம தான் அதுக்கேற்ற மாதிரி தானே செய்வோம். ஆனால் அந்த குழந்தை அது வந்து பெரிய வன்முறையாகலாம் நினச்சிக்கும். நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். உங்கள் மேலே தான் நீங்கள் அக்கறையாக இருக்கணும். உங்களை இழக்காத மாதிரி நீங்கள் கோவப்படணும் கோவப்படணும். ஆனால் யாரும் இழக்கக்கூடாது, உங்களை இழக்கக்கூடாது. அந்த இழக்காத மாதிரி கோவப்பட்டால் சரிதான்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.